என்னது 2000 ரூபாய்க்கு கீழே டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னா 18% GST கட்டணுமா? இது என்னையா பகல் கொள்ளையா இருக்கு? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த நியூஸோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது தான் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கார்டை யூஸ் பண்ணி 10,000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அக்கௌண்ட்லேருந்து கரெக்டாக 10,000 ரூபா தான் வந்து கட் ஆகும். ஆனால் இந்த 10,000 ரூபா அப்படின்றது அப்படியே கடைக்காரங்களுக்கு கரெக்டாக ஃபுல்லாக போய் சேருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த 10,000 ரூபாயில் இருந்து மெர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட் அப்படின்னு 2% சார்ஜஸை வந்து பிடிச்சிக்குவாங்க. இந்த சார்ஜஸை யார் பிடிப்பாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு தான் இந்த 2% வந்து போகும். இது யார் யாருக்கு போகும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கார்டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் பேங்க்குக்கு கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து போகும். அது போக நம்ம கார்டு கம்பெனிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, விசா கார்டு, மாஸ்டர் கார்டுன்னு சொல்லி இவங்களுக்கு சர்டன் பர்சன்டேஜ் வந்து போகும். அது போக நம்ம கார்டை வச்சு ஸ்வைப்பிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மிஷினுக்கும் சர்டன் பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி சார்ஜஸாக வந்து போகுங்க. இந்த மர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட்டில் பேமெண்ட் அக்ரிகேட்டருக்கு மட்டும் 1% வந்து சார்ஜஸ் வந்து போகுங்க. இப்போ நம்ம 10,000 ரூபா போட்டு ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதில் 1% 100 ரூபா வந்து அவங்களுக்கு சார்ஜஸாக வந்து கிடைக்கும். இந்த 100 ரூபாவில் அவங்க 18% வந்து GST வந்து கட்டுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது 100 ரூபாய்க்கு அவங்க 18 ரூபா GST கட்டுற மாதிரி வந்திருக்கும். ஆனால் இந்த GST வந்து எல்லா டிரான்சாக்ஷனுக்கும் கட்டணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. எந்த ஒரு டிரான்சாக்ஷன் 2000 ரூபாய்க்கு மேலே வந்து போகுதோ அதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி GST வந்து கட்டிட்டு இருந்தாங்க. இந்த 2000 ரூபாய்க்கு கீழே டிரான்சாக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் GST கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு விலக்கு எப்போ இருந்து கிடைச்சிச்சு அப்படின்னா 2016 இருந்து தாங்க வந்து கிடைச்சிச்சு. ஏன்னா 2016 அப்போ GSTலாம் வந்து இல்லை, அப்போ வேட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அந்த சமயத்தில் டிமானிட்டைசேஷன் வந்த காலகட்டத்தில் டிஜிட்டல் பேமெண்ட்டை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி 2000 ரூபாய் கீழே நீங்கள் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி விதிவிலக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2017 வந்து GST வந்துச்சு. GST வந்ததுக்கப்புறமும் அப்படியே இந்த டேக்ஸ் ரூலை வந்து ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இது வரைக்குமே நம்ம டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணும்போது 2000 ரூபாய்க்கு கீழே நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு எந்த விதமான டேக்ஸும் கட்ட வேண்டியதில்லை, டேக்ஸ் இல்லாமல் தான் பேமெண்ட் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு விஷயத்துல தான் அடுத்து நடக்க போகிற GST council மீட்டிங்கில் டிஜிட்டல் பேமெண்ட் 2000 ரூபாய்க்கு கீழே வந்து பே பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி டேக்ஸ் பழைய மாதிரி இருந்த மாதிரியே கொண்டு வரலாம், இதுக்கான டிஸ்கஷன்ஸை வந்து நடத்தலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா. இந்த ஒரு நியூஸை தான் அப்படியே நியூஸ் சேனல்ஸ் வந்து மாற்றி போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நியூஸ் சேனல்ஸில் எப்படி நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, நீங்கள் கார்டை யூஸ் பண்ணி 2000 ரூபாய்க்கு கீழே பேமெண்ட் பண்ணால் கூட அதுக்கு 18% GST வந்து கட்டணும்ப்பா. நீங்கள் 2000 ரூபாய்க்கு வந்து 18% கட்டணும் அப்படின்னா எவ்வளோ தெரியுமா வரும்? நீங்கள் டேக்ஸ் மட்டுமே 360 ரூபா வந்து கட்டணும். பாருங்கள் எவ்வளோ பெரிய கொள்ளையை அடிக்கிறாங்கன்னு இது மாதிரி நியூஸை பரப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க அப்படின்னா இதனால் கஸ்டமர்ஸ்க்கு எந்த விதமான பாதிப்புமே இல்லைங்க. இப்போ 2000 ரூபாய்க்கு வந்து பேமெண்ட் அக்ரிகேட்டருக்கு வந்து எவ்வளோ வந்து சார்ஜஸ் வந்து வரும்? 20 ரூபா தான் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த 20 ரூபாவில் 18% அவங்க GST கட்டணும் அப்படின்னா 3.6 பைசா தாங்க வந்து வரும். ஆனால் இது என்னமோ வந்து பெரிய விஷயம் மாதிரி கிரியேட் பண்ணி இதனால கஸ்டமர்ஸ்க்கு ஏதோ ஆபத்து அப்படின்ற மாதிரி ஃபேக் நியூஸை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதனால கஸ்டமர்ஸ்க்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இது யார் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸையும் அதுக்கப்புறம் கடைக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை தான் வந்து அஃபெக்ட் பண்ணும். அது கூட அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. இது கூட எதுக்கு இந்த மாதிரி ரூலை கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா UPI டிரான்சாக்ஷனை இன்னும் நிறைய யூஸ் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பல இடத்துல கார்டை யூஸ் பண்ணி நிறைய பேமெண்ட் பண்ணும்போது தான் நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து கட்டுற மாதிரி வந்துருக்கும், நிறைய சார்ஜஸ் வந்து கட் ஆகும். ஆனால் UPI டிரான்சாக்ஷனை நம்ம வந்து பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பே பண்ணாலும் நம்மளுக்கும் எந்த சிரமமும் இல்லை, கடைக்காரங்களுக்கும் எந்த சார்ஜஸும் வந்து போகாது. அதனால் UPI டிரான்சாக்ஷனை இன்னுமே ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.